அனைவருக்கும் வணக்கம். குடும்பத்தில் தேவையில்லாத சண்டை சச்சரவுகள் நீங்கவும், வறுமையிலிருந்து வெளிவரவும், நீங்கள் செய்யும் தொழிலில் வெற்றி பெறவும், பொதுவாக ஆன்மீக வழிபாடு அப்படிங்கிறது காலை எழுந்தவுடன் பிரம்ம முகூர்த்தத்தில் தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்தால் அன்றைய தினம் மிகவும் சுறுசுறுப்பாகவும் சுபீட்சமாகவும் இருக்கும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு கொடுக்கக்கூடிய நாலரை மணிக்கு நம்ம தொழில் செய்கிற இடத்துலையோ அல்லது வேலை செய்கிற இடத்துலையோ இதுக்கு வாய்ப்புகள் கிடையாது. அப்போ காலையில் நீங்கள் எந்திரிச்சோடனே வீட்டை விட்டு கிளம்பும் பொழுது பெருமாளுடைய திருநாமமாகிய மாதவா மாதவா அப்படிங்கிறத திருநாமத்தை நீங்கள் சொல்லிட்டு போங்க. அன்றைய தினம் உங்களுக்கு காரிய அனுகூலம் என்பது நிச்சயமாகவே கிடைக்கும். சரி சாமி, காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எங்களால் தீபம் ஏற்ற முடியல, தவறிடுச்சு. அப்போ சூரிய அஸ்தமனம் ஆகும் பொழுது, சூரிய அஸ்தமனம் ஆகும் காலத்தை வந்து சந்தியா காலம் என்று குறிப்பிடுவது உண்டு. அப்போ சூரிய அஸ்தமனம் ஆவதற்கு ஐந்து நிமிடங்களுக்கு முன்பு நீங்கள் தொழில் செய்யும் இடத்திலேயோ அல்லது வேலை செய்யும் இடத்திலேயோ அல்லது உங்களுடைய வீட்டிலேயோ சந்தியா காலத்தில் தீபங்கள் ஏற்றி உங்களுடைய குலதெய்வம், இஷ்ட தெய்வம், பாரம்பரிய தெய்வத்தின் பெயர்களை சொல்லி உங்கள் மனதில் உள்ள குறைகளை சொல்லி தொழிலில் உள்ள தடைகள் விலக வேண்டி பிரார்த்தனைகள் செய்து தினசரி சூரிய அஸ்தமனத்தின் பொழுது சந்தியா காலத்தில் நீங்கள் தீபம் ஏற்றினால் உங்களுடைய குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள், தொழிலில் உள்ள தடை தாமதங்கள், அடுத்தது வீட்டில் நிம்மதியான உறக்கம் வர, அப்போ தொழிலில் இருக்கிற தடை, குடும்பத்தில் உள்ள சண்டை சச்சரவுகள் நீங்க, உங்களுடைய மனசு எப்பவும் அமைதியாக இருக்க, இப்படி பல்வேறு பிரார்த்தனைகள் நடப்பதற்கு இந்த சந்தியா காலத்தில் தினசரி தீபங்கள் ஏற்றி வந்தால் உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றி என்பது கட்டாயமாகவே கிடைக்கும்.
நம்ம வீடியோ முதல் முறையாக பார்க்குறவங்களா இருந்தால் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. புதிய பதிவுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.